விவசாயிகள் பிரச்சினை குறித்து சட்டப்பேரவையில் பேச அனுமதிக்காமல் சர்வாதிகார போக்கில் தி.மு.க அரசு செயல்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரம் முடிந்ததும் கறிக்கோழி விவசாயிகள் பிரச்சினை தொடர்பான அதிமுகவின் கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்தார். நேரமில்லா நேரத்தில் விவாதிக்க முன்கூட்டியே தகவல் கொடுக்க வேண்டும் என்று கூறி பேரவைத் தலைவர் அப்பாவு அனுமதி மறுத்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளின் பிரச்சினை குறித்து பேச சிறிது நேரம் கொடுத்தால் என்ன என்று வினவினார். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்து துறை சார்ந்த அமைச்சர் பதில் தயாரித்து வந்த பின் நாளை விவாதம் நடத்திக் கொள்ளலாம் என்றார். திரும்ப திரும்ப பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என முதலமைச்சர் கூறியதால் அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர்.
நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர் தந்திருக்கக்கூடிய ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்து அதை இப்பொழுது நேரமில்லா நேரத்திலேயே எடுத்துக்கொண்டு பேச வாய்ப்பு வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய சபாநாயகர் அவர்கள் அதற்கு வாய்ப்பில்லை, இருந்தாலும் பதில் வந்ததற்கு பிறகு முடிவு செய்யலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே அந்த பிரச்சனை குறித்து நீண்ட நேரம் விவாதித்துக் கொண்டிருப்பது நேரம்தான் வீணடித்துக் கொண்டு வீணாக சென்று கொண்டிருக்கிறது. நாளை தினம் பதில் தயார் செய்து கொண்டு அரசு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து பேசி அந்த பதில் தயாரித்து சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்கள் பதிலோடு வரக்கூடிய நேரத்தில் அப்பொழுது பிரச்சனை எழுப்பினால் பதில் சொல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நாளைய தினம் எடுத்துக்கொண்டு அதற்குரிய பதிலை சம்பந்தப்பட்ட அமைச்சர் மூலமாக விளக்கிட வேண்டும் என்ற நிலையில் இத்தோடு இதை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்த அதிமுக உறுப்பினர்கள் பேரவைக்கு வெளியே அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, கறிக்கோழி வளர்ப்புக்கான கூலி உயர்வு கேட்டு விவசாயிகள் 6 மாதங்களாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அரசு அதை கண்டுகொள்ளவில்லை என்றார். விவசாயிகளின் பிரச்சினை குறித்து பேசக்கூட அனுமதிக்காமல் சர்வாதிகார போக்கில் தி.மு.க அரசு செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
இன்றைய தினம் இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதை பேசக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டின் காரணமாக தான் எனக்கு பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஆக இவர்கள் எல்லாமே தெரியும், தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லையா? போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அரசாங்கத்துக்கு தெரியாதா? அப்படி தெரியாத அரசாங்கம் இருந்தா இந்த அரசாங்கம் மோசமான அரசாங்கம் தான் பொருள். ஒரு நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை 6 மாதமா தொடர்ந்து விவசாயிகள் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க, தங்களுடைய பிரச்சனையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறாங்க. அரசும் 2 முறை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு நடத்தல. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? இல்ல துறை அமைச்சருக்கு தெரியாதா? அப்படி தெரியலனா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி என்பது மக்கள் முடிவு செய்துவிட்டார்கள்.
தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சிக்குன்குனியா பரவி வரும் நிலையில் அது குறித்து பேசவும் தி.மு.க அரசு அனுமதிக்கவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதேபோல் பாமக உறுப்பினர்களும் சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். கறிக்கோழி விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்களின் பிரச்சினை குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாகவும் திமுகவை ஆதரித்து பேசுபவர்களுக்கு மட்டும் பேச வாய்ப்பு வழங்கப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
தமிழகத்தினுடைய விவசாயிகளுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து புறக்கணிக்க வருகிறார்கள். அதுபோல இந்த விவசாய உபத்தொழிலான அந்த கறிக்கோழி உற்பத்தியாளர் பண்ணையாளர்களுடைய கோரிக்கைகளும் போராட்டங்களையும் இவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஏற்கனவே பல முறை தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், தினந்தோறும் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். எந்த போராட்டத்திலும் அவர்கள் கோரிக்கைகளை செவி சாய்ப்பதில்லை. பேசுவதற்கு சட்டமன்றத்தில் சபாநாயகர் வாய்ப்பு அளிப்பதில்லை. அவருக்கு ஆதரவாக திமுகவை ஆதரித்து பேசுபவர்கள் மட்டும் வாய்ப்பு தருகிறார்கள். மக்களுடைய பிரச்சனைகளையும் கூலி தொழிலாளர்களுடைய கூலி பிரச்சனைகளை பேசுவதற்கு வாய்ப்பு தருவதில்லை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டித்து வெளிநடப்பு செய்துள்ளோம்.